News ever info channel viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம பார்க்க இருக்கிற பதிவானது இந்திய ரயில்வேயில் 9000 பணியிடங்கள், 9000 பணியிடங்கள். ஸோ பதிவினை ஃபுல்லா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான ஜாப் ரிலேட்டட், ஓகே, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட அப்டேட்டும் தினசரி செய்திகள் அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே வியூவர்ஸ், பதிவினை பார்க்கலாம். பணியினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன். ஓகே, டெக்னீஷியன் ரிலேட்டடான பணி. இதற்கு நீங்க விண்ணப்பிப்பதற்கான தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 9ல இருந்து நீங்க விண்ணப்பிக்கலாம். மார்ச் 9ல இருந்து ஏப்ரல் 4 வந்து லாஸ்ட் டேட்டு. இது விண்ணப்பிப்பதற்கு ப்ராசஸ் எல்லாமே வந்துன்னா த்ரூ ஆன்லைன். ஓகே, ஆன்லைன் மூலமாக தான் நம்ம அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். இதற்கான பணி நியமனம் பார்த்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து எக்ஸாம் வந்து அதுவுமே ஆன்லைன் ரிலேட்டடாக, ஓகே, கணினி வழியான தேர்வாக தான் இருக்கும். வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் ரிலேட்டட்ல கிரேட் 1ல 1100 வேகன்சிஸ் இருக்கு. ஓகே, கிரேட் 1ஐ பொறுத்த வரைக்கும் 1100 வேகன்சி. அதுக்கடுத்து கிரேடு 3ல 7900 வேகன்சி இருக்கு. ஓகே, 7900. ஆக மொத்தம் டோட்டலாக வேகன்சி பார்த்தீங்கன்னா 9000 வேகன்சி இருக்கு. ஓகே, ஸோ 9000ங்கிறது சாதாரண இல்ல, அதிகமான வேகன்சி தான் இருக்குது. ஸோ இதற்கான தகுதி, குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்டு மற்றும் முழு விவரங்களை நீங்கள் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரயில்வேவுடைய அபிஷியல் வெப்சைட்டான RRCP, okay, இந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க. rrcp.gov.in. இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். நான் வந்து ஷார்ட்டாக முக்கியமானதை மட்டும் தான் இதில் டிஸ்பிளே பண்ண முடிஞ்சிருக்கு. முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட்டை பார்த்துக்கோங்க. இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், முக்கியமானது எல்லாமே நான் அப்டேட் பண்ணிட்டேன். 9000 வேகன்சி. டேட் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 9ல இருந்து ஏப்ரல் 4 வரை அந்த வேகன்சி பணியிடங்கள் எல்லாமே பார்த்தாச்சு. வெப்சைட் எல்லாமே நோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்றது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு உங்களுடைய ஷேர் வந்து மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் முக்கியமா சப்ஸ்கிரைப்பும் நாங்க எங்களோட பதிவை இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில ப்ரெசென்ட் பண்றதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ வியூவர்ஸ், மறக்காம லைக், ஷேர் அண்ட் கண்டிப்பா subscribe. Okay viewers, thank you for வாட்சிங்.